ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SR Tamil TV. அன்று கார்த்திகா பௌர்ணமி. நிலவு ஆதித்தனிடம் கடனாக பெற்ற ஒளியை பஞ்சமின்றி வாரி வழங்கி நன்கு பெருமிதம் கொண்டிருந்தது. அந்த ஒளியில் சிவன்மலைக்காடு ஒரு அகல்பெட்டிக்குள் உலகம் போல் பிரகாசித்தது. சிவன்மலை காட்டில் முகப்பில் ஒரு லிங்கம்பட்டு என்ற கிராமம் இருந்தது. அந்த வழியாகத்தான் சிவன்மலைக்கு செல்ல முடியும். அன்றுதான் வனத்திற்கு புதிய அதிகாரி நியமிக்கப்பட்டார். அவர் பெயர்தான் சுந்தரராஜன். இந்த காடு ரொம்ப அமைதியாக இருக்குது. அமைதியாக இருக்கிறனால தான் இந்த காட்டுக்குள்ள மர்மமும் நிறைஞ்சிருக்கும் போல இருக்கு. இந்த துகை எங்கே போனா? இங்கே தான் சார் இருக்கேன், எது வேணுமா? துகை, இங்கே இன்னைக்கு நைட்டு ரொம்ப குளிராக இருக்குது. ஒரு சூடான வாட்டர் கிடைக்குமா? ஆ சார், நீங்கள் வருவேன்னு தெரிஞ்சு தான் எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். சரி, இந்த வனத்தில் எதுவும் ஆபத்து எதுவும் நிறைஞ்சிருக்கா? அது சார், இதுக்கு முன்னாடி அதிகாரியாக இருந்த விஸ்வநாதன் சார் இதை பற்றி உங்கள்கிட்ட எதுவும் சொல்லலையா? சொல்லணுமா? என்ன, வழக்கம் போல் கோப்புகள் கடிதங்கள் தான், அவ்வளோதான் பேசினார். அப்புறம் எதுவும் சொல்லலையா சார்? என்ன சொல்லணும்? இங்கே எதுவும் கடத்தல் கும்பல் இருக்கா? அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை சார். இந்த காட்டில் திருட்டு பசு கூட பாதை தெரியாமல் போயிருக்கும். அப்படியா? ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லைல்ல? ஆனால் சார், ஒரு விஷயம் உங்களோட பேசலாம்னு நினச்சேன். இந்த காட்டுக்குள்ள ஒரு ஆகாசலிங்கம் இருக்கு. அது சிவன் மகாலயத்தில் உள்ள மிகப்பெரிய பழமையான இடம். பௌர்ணமி நாளில் மட்டும்தான் சித்தர்கள் முனிவர்கள் அங்கே எல்லாம் வருவாங்க. பல அதிசயங்களும் நடக்கு சார். துகை, இது கம்ப்யூட்டர் காலம். இந்த காலத்துலேயுமா இந்த கட்டுக்கதையெல்லாம் நம்புற? சார், நான் சொன்னால் சிரிச்சிடுவீங்க, ஆனால் அதான் சார் உண்மை. இன்று பௌர்ணமி, நீங்கள் வேணா அந்த ஆகாசலிங்கம் போய் பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு உண்மை சார். அது எங்கே இருக்குது துகை? நீங்கள் சொன்னால் கூட்டிகிட்டு போகிறேன் சார்.
பரவாயில்லை துகை, நான் தனியாகவே போயிட்டு வரேன். சித்தர்கள் இருந்தா சரி, நம்பிக்கை இல்லாதவனா போகணுமா? சார், கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காட்டுக்குள்ள யாரு நடமாடுறாங்கன்னே தெரியாது. தன் தோளில் துப்பாக்கியை தொங்க விட்டுவிட்டு டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு இருள் நிறைந்த காட்டுக்குள் அவர் மெதுவாக நடந்தார். துகை தொலைவிலிருந்து, சார் கவனமாயிருங்க சார். சுந்தர்ராஜன் மெதுவாக காட்டுக்குள் தன் பாதத்தை எடுத்து வைத்தான். அப்பொழுது காடு மிகவும் அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த அமைதிக்குள் யாரோ ஒருவர் மூச்சு விடுவது போல் ஒரு ஒலி. அவர் திடீரென நின்றார். டார்ச் லைட் வெளிச்சம் ஒரு நிழலை பிடித்தது.